ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி, பங்குனி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 6:04, நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் 12:58 வரைக்க, அப்புறம் உத்திரட்டாதி. திதி தேய்பிரைய திரைதோசி காலை 6:54, அப்புறம் சதுர்தசி அதிகாலை 3:21, அப்புறம் அமாவாசை. யோகம் பிராமியம் இரவு 10:17 வரைக்க, அப்புறம் மாகேந்திரம். கரணம் வனசை காலை 6:54 வரைக்க, அப்புறம் பத்திரை மாலை 5:08 வரைக்க, அப்புறம் சகுனி அதிகாலை 3:21 வரைக்க, அப்புறம் சதுஷ்பாதம். ராகு காலம் 4:45 முதல் 6:17 வரை. யமகண்டம் மதியம் 12:10 முதல் மதியம் 1:42 வரை. குளிகை மதியம் 3:14லேருந்து 4:45 வரைக்க. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் பகல் 11:46லேருந்து 12:35 வரைக்க. அமிர்த காலம் விடிகாலை 5:40லேருந்து 7:05 வரைக்க. விடிகாலை 5:57லேருந்து 7:22 வரைக்க. சந்திராஷ்டமம் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனை வணங்குவோம். ஏப்ரல் 8ஆம் தேதி பங்குனி 26ஆம் தேதி திங்கட்கிழமை பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 6:03, நட்சத்திரம் உத்திரட்டாதி பகல் 10:12 வரை, அப்புறம் ரேவதி. திதி அமாவாசை இரவு 11:50 வரை, அடுத்து தேய்பிறை பிரதமை. யோகம் மாகேந்திரம் மாலை 6:13 வரை, அடுத்து வைத்ருதி. கரணம் சதுஷ்பாதம் மதியம் 1:35 வரை, பிறகு நாகவம் இரவு 11:50 வரை, அடுத்து கிமிஸ்துக்னம். ராகு காலம் 7:35லேருந்து 9:07 வரைக்க. யமகண்டம் பகல் 10:38லேருந்து 12:10 வரைக்க. குளிகை மதியம் 1:42லேருந்து 3:14 வரைக்க. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் பகல் 11:46லேருந்து 12:35. அதிகாலை அமிர்த காலம் அதிகாலை 5:57லேருந்து 7:22 வரைக்க, அப்புறம் 5:52லேருந்து 6:48 வரைக்க. சந்திராஷ்டமம் சிம்மராசி மொத்தத்துக்குமே சந்திராஷ்டமம் தான், கவனமாக இருங்க. இன்னைக்கு அமாவாசை, சோமவார விரதம். தென்னாடுடைய சிவனை வணங்கி வழிபடுவோம், வளம் பெறுவோம், முன்னோர்களை வணங்குவோம். ஏப்ரல் 9ஆம் தேதி பங்குனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 6:03, நட்சத்திரம் ரேவதி காலை 7:32 வரைக்க, அடுத்து அஸ்வினி அதிகாலை 5:06 வரைக்க. திதி வளர்பிறை பிரதமை இரவு 8:31 வரைக்க, பிறகு துதியை. யோகம் வைத்ருதி மதியம் 2:18 வரைக்க, அப்புறம் விஷ்கம்பம். கரணம் கிபிஸ்துக்னம் 1:10:09 வரை, பிறகு பவம் இரவு 8:31 வரை, அடுத்து பாலவம். ராகு காலம் மதியம் 3:13லேருந்து 4:45 வரைக்க. யமகண்டம் காலை 9:06லேருந்து 10:38 வரைக்க. குளிகை மதியம் 12:10லேருந்து 1:42 வரைக்க. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் பகல் 11:45லேருந்து 12:34. அமிர்த காலம் அதிகாலை 5:22லேருந்து 6:48. இரவு 10:30லேருந்து இரவு 12:03 வரைக்கும். சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு. இன்று சந்திர தரிசனம் செய்வது சிறப்பான விஷயம். வணக்கம். ஏப்ரல் 10ஆம் தேதி பங்குனி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 6:02, நட்சத்திரம் பரணி அதிகாலை 3:05 வரை. அடுத்து கார்த்திகை. திதி வளர்பிறை துதியை மாலை 5:32 வரை. அடுத்து திருதியை. யோகம் விஷ்கம்பம் பகல் 10:37 வரை. அடுத்து பிரீத்தி. கரணம் பாலவம் காலை 6:58 வரை. பிறகு கௌளவம் மாலை 5:32 வரை. பிறகு தைதுளை அதிகாலை 4:14 வரை. பிறகு கரசை. ராகு காலம் மதியம் 12:10 1:41 வரைக்கும். யமகண்டம் காலையில் 7:34 9:06 வரைக்கும். குளிகை பகல் 10:38 12:10 வரைக்கும். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் அதிகாலை 6:02 7:34, இரவு 10:48 12:09 வரைக்கும் உண்டானது அமிர்த காலம். சந்திராஷ்டமம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே அவர்கள் கவனமாக இருக்கவும். பேச்சில் நிதானம் மிக மிக அவசியம். ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 6:02, நட்சத்திரம் கார்த்திகை இரவு 1:38 வரை. அடுத்து ரோஹிணி. திதி வளர்பிறை திருதியை மதியம் 3:03 வரை. பிறகு சதுர்த்தி. யோகம் பிரீத்தி காலை 7:19 வரை. பிறகு ஆயுஷ்மான் அதிகாலை 4:29 வரை. பிறகு சௌபாக்கியம். கரணம் கரசை மதியம் 3:03 வரை. வனசை இரவு 2:02 வரை. பிறகு பத்திரை. ராகு காலம் 1:41 3:13 வரைக்கும். யமகண்டம் காலையில் 6:02 7:34 வரைக்கும். குளிகை காலையில் 9:05 10:37 வரைக்கும். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் 11:45 12:34. அமிர்த காலம் 11:21 இரவு 12:51 அதிகாலை வரை. சந்திராஷ்டமம் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள். இன்று கார்த்திகை விரதம். முருகப்பெருமானை தரிசிப்பதும் வழிபடுவதும் பிரார்த்தனை செய்வதும் மிகுந்த பலன்களை தரக்கூடியது.